Hello friends, வணக்கம் and welcome to Gomu's kitchen. நாம் இன்னைக்கு பார்க்க போகிற ரெசிபி மைதா பிஸ்கட். கலகலான்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த கலகலா தான் இன்றைக்கி செய்ய போகிறோம். மைதா பிஸ்கட்டுக்கு தேவையான பொருட்களை பார்த்துடலாம். மெஷரிங் கப்புக்கு ரெண்டு கப்பு வந்து மைதா எடுத்திருக்கேன். முக்கால் கப்பு வந்து சுகர் எடுத்திருக்கேன். கால் கப்பு வந்து நெய் எடுத்திருக்கேன். நீங்கள் நெய்க்கு பதிலாக நீங்கள் வந்து ரீஃபைண்ட் ஆயில் கூட எடுத்துக்கலாம். ரெண்டு பிஞ்சு வந்து பேக்கிங் சோடா அல்லது ஆப்ப சோடா எதுனாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஒரு மிக்சிங் பவுல் எடுத்திருக்கேன். அதில் இந்த சுகர் இதில் சேர்த்துட்றேன். முக்கால் கப் அளவு சுகர் சேர்த்துட்றேன். இதில் கால் கப்பு அளவு தண்ணி சேர்த்துட்றேன். கால் கப் அளவுக்கு நெய் சேர்த்துட்றேன். நெய் இல்லைன்னா நீங்கள் ரீஃபைண்ட் ஆயில் கூட சேர்த்துக்கலாம். இதை நல்லா இந்த சுகரை இதில் வந்து கரைச்சி எடுத்துக்கலாம். விக்ஸ் இருந்தாலும் சரி, இல்லைன்னா இந்த மாதிரி ஸ்பூன் வச்சு நல்லா வந்து கரைச்சி எடுத்துக்கோங்க. நான் கரைச்சிட்டு காமிக்கிறேன். ஒரு நல்லா கரைஞ்சிடணும் சுகர் இதில். நல்லா கரைச்சிட்டேன் பாருங்கள். இதில் வந்து ஒரு பிஞ்ச் அளவு ஆப்ப சோடா, ஒரு பிஞ்ச் அளவு சால்ட்டு. ஸ்வீட்னஸை கூட்டி கொடுக்கறதுக்காக நம்ம சால்ட்டு சேர்க்குறோம். இதையும் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். சுகர் வந்து நல்லா இதில் கரைஞ்சிடணும். இப்போ இந்த மைதா மாவை உள்ளே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சிடலாம். அதை சப்பாத்தி மாவு பதத்துக்கு நம்ம வந்து இதை பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இல்லை பிசைஞ்சு எடுத்தாச்சு பாருங்கள். இந்த மாதிரி இருக்கணும் சாஃப்டாக. நம்ம இதில் சப்பாத்தி கட்டையில் வச்சு நம்ம உருட்டி தேய்ச்சி எடுத்துடலாம். காமிக்கிறேன். இந்த மாவை கொஞ்சமாக பிச்சு எடுத்துக்கலாம்.
லைட்டாக மாவு தடவிக்கலாம். இது வந்து ஈவனாலாம் வராது. ரொம்ப ஒல்லியாகவும் தேய்க்கக்கூடாது, ரொம்ப கனமாகவும் தேய்க்கக்கூடாது. இப்போ வந்து நம்ம வந்து இதை கட் பண்ணி எடுத்துடலாம். அந்த ஓரத்தெல்லாம் இதெல்லாம் நம்ம அடுத்த இதில் சேர்த்து போட்டுக்கலாம். எந்த ஷேப்பில் வேணாலும் கட் பண்ணிக்கலாம். டைமண்ட் ஷேப்பில் கூட கட் பண்ணிக்கலாம். நான் இப்போ வந்து இப்படி நேராகவே கட் பண்ணிக்கிறேன். அதாவது ஸ்கொயர் ஷேப்லேயே கட் பண்ணி எடுத்துட்றேன். இந்த பாருங்கள், இவ்வளோ தடிமனில் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ அடுப்பில் வந்து ஒரு கடாயில் த எண்ணெய் ஊற்றி காய வச்சுருக்கேன். காஞ்ச உடனே போட்டு பொரிச்சு எடுத்துடுறேன். எண்ணெய் சூடாயிடுச்சு, நல்லா சூடாயிடுச்சு பாருங்கள். நான் இப்போ சிம்மில் வச்சுட்டு எல்லாத்தையும் நம்ம வந்து போட்டு எடுத்துடலாம். இந்த மாதிரி கரண்டியில் வச்சு கைட்டு ஒன்று ஒன்றா போடும்போது கையில் தெரிச்சிரும். இந்த மாதிரி கரண்டியில் வச்சு போட்டுருங்க. சிம்லேயே வச்சு நல்லா கிளறி விட்ருங்க. டக்குன்னு வந்து கலர் மாறிடும்.
நான் பொரிஞ்ச உடனே காமிக்கிறேன். பாருங்கள், கலர் மாறிடுச்சு. சிம்லேயே வச்சு நீங்கள் வறுத்தா தான் வந்து அது கருகாமல் இருக்கும். இல்லைன்னா கலர் வந்து ஒன்று ஒன்று ஒவ்வொரு கலரில் இருக்கும். நம்ம இப்போ எடுத்துடலாம். எடுக்கும்போது ரொம்ப சாஃப்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் நேரம் கழித்து நம்ம வந்து நல்லா கிறிஸ்பி ஆயிரும். இதை எடுத்துகிட்டு அடுத்த பேட்ச் காட்டுறேன். அடுத்த பேட்ச் போட்டேன் பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்மளுடைய மைதா பிஸ்கட் கலகலா சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. டேஸ்ட்டு செம்மையாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு நீங்கள் இதை செஞ்சு டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா நிறைய நாட்கள், அதாவது ஒரு நாலஞ்சு நாள் வரைக்கும் நமக்கு இந்த ஸ்நாக்ஸ் ப்ராப்ளமே வராது. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நாளைக்கு வேற ஒரு ரெசிபியில் உங்களை சந்திக்கிறேன். By, thank you. எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன் பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.